அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகளுக்கு யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தில் ஒரு பெரிய ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு காரியம் நடந்திருக்கிறது. அதை முதலாவது அவசரமாக திருச்சபை பிள்ளைகளுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். மாண்புமிகு ஜோதிமணி ஐயா அவர்கள் ஒரு உத்தரவு கொடுத்திருக்கிறார்கள். அதாவது தூத்துக்குடி நாசரேத் டயசிஸில் உள்ள அத்தனை கல்லூரிகளுக்கும் 16-15 கல்லூரிகளுக்கும் செக்ரட்டரி கம் கரஸ்பாண்டண்டாக அட்வொகேட் ரவீந்திரன் சார்லஸை நியமித்தார்கள். நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். ஆனால் இப்பொழுது மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஒரு திருத்தம், அதாவது ஓய்வு பெற்ற நீதிபதி ஜான் சந்தோஷம் ஐயா அவர்களை இந்த பொறுப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதாவது 15-16 காலேஜுக்கும் செக்ரட்டரி கம் கரஸ்பாண்டன்ட் இந்த பதவியை கொடுத்திருக்கிறார்கள். இதிலிருந்து ரவீந்திரன் சார்ல்ஸ் அவர்களை நீக்கிவிட்டார்களா, இல்லை அடிஷ்னல் பொறுப்பாக ஜட்ஜி ஓய்வு பெற்ற நீதிபதி ஜான் சந்தோஷம் கொடுத்தார்களா என்பதை குறித்து நான் பிறகு தெரியப்படுத்துகிறேன். பட் இப்பொழுது வந்த தகவல் நமக்கு ஓய்வு பெற்ற நீதிபதி ஜான் சந்தோஷம் ஐயா அவர்கள்தான் மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அனைத்து கல்லூரிகளுக்கும் செக்ரட்டரி கம் கரஸ்பாண்டண்டாக நியமிக்கப்பட்டுள்ளார் என்கிற செய்தியை உங்களுக்கு நான் தெரிய சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன். இதில் ஒரு கருத்தை நம்ம உணர வேண்டியிருக்கிறது. அதாவது முன்னாள் எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர் அன்பு சகோதரர் ராஜேஷ் ரவிச்சந்தர் அவர்கள் இந்த அட்வொகேட் ரவீந்திரன் சார்லஸ் ஏதோ தவறு செய்திருந்தார். அதாவது திருநெல்வேலி திருமணத்தில் 2008-9 ஏதோ கோர்ட்டு மதுரை ஹைகோர்ட் டைரக்ஷன் படி அந்த கேபிகே அவர் வந்து ஒரு வழக்கு தொடுத்திருந்தார். இவருக்கு டைரக்ஷன் எஃப்ஐஆர் டைரக்ஷன் போட சொல்லி என்று ஒரு விளக்கத்தை எல்லாம் கொடுத்து அவர் புகார் மனுவாக வீடியோலையும் போட்டிருந்தார், அந்த பெரம்பு வீடியோலையும் போட்டிருந்தார். அதுக்கப்புறம் இதில் ஜோதிமணி ஐயாவுக்கும் புகாராக கொடுத்திருந்தார். அதனுடைய பின்விளைவு அட்வொகேட் ரவீந்திரன் சார்ல்ஸை நீக்கிவிட்டார்களா என்பதை குறித்து சரியான தகவல் இல்லை. ஆனால் அதனுடைய பின்விளைவாகத்தான் இவங்க ஓய்வு பெற்ற நீதிபதி ஜான் சந்தோஷம் ஐயாவை சேர்த்திருக்கிறார்கள் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆகவே யார் மீது எந்த தவறுகள் இருந்தாலும் தைரியமாக நீங்கள் ஓய்வு பெற்ற நீதிபதி ஐயா ஜோதிமணி ஐயாவுக்கு நீங்கள் கடித வாயிலாக எழுதுங்கள். நிச்சயமாக அவர் உண்மையை மக்களுக்கு நன்மை செய்வார்கள். ஏனென்றால் அவர்கள் கிறிஸ்தவர் அல்லாதவர்களாக இருந்தாலும் இன்றைக்கு கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு தூதுவராக தான் நாம் கருதுகிறோம். நம்முடைய திருமணத்தை நாமே நடத்த முடியாத கட்டத்தில் நீதிமன்றத்திற்கு போய் இன்றைக்கு நம்மை நிர்வகிப்பதற்கு அருமையான ஒரு நல்ல ஒரு நீதிபதி ஐயாவை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆகவே என்ன தவறுகள் நடந்தாலும் நீங்கள் என்ன செய்யுங்க, புகார் மனு கொடுங்க. இப்போது அடையலில், அது முதலூர் அடையலேருந்து ஒரு சகோதரர் என்னோடு கூட மெசேஜ் போட்டுக்கிறாங்க. அவங்க மனைவி வந்து டெட்டு பாஸ் பண்ணி லிஸ்ட்டில் பதிய வைக்கிறதுக்கு ஒரு மாதத்திற்கு முன்பதாகவே, ஒரு வருடத்துக்கு முன்பதாகவே கொடுத்துட்டாங்களாம். ஆனால் நம்ம தூத்துக்குடி டயசில் போய் அந்த லிஸ்ட்டை பார்த்தா இவங்க மனைவியுடைய பேர் இல்லையா. உடனே இப்போ ஜோதிமணி ஐயாவால் நியமிக்கப்பட்ட பாரி ஐயா அவர்கிட்ட போய் இவர் புகார் மனு கொடுத்து இப்பொழுது என்ன பண்ணியிருக்காங்க, அந்த லிஸ்ட்டில் சேர்த்துருக்காங்க. ஆனாலும் அவர் என்ன வருத்தப்படுகிறார், என் மனைவி டெட்டு பாஸ் பண்ணி ஒரு வருடம் காத்திருந்திருக்கோம், என்னுடைய சீனியாரிட்டியை அதில் ஏற்காமல் விட்டு விட்டார்கள். யார்? டிஎஸ்எஃப் அணியினர். அதாவது டிஎஸ்எஃப் அணியினரும் சரி, எஸ்டிகே ராஜா அணியினரும் சரி, யாரும் பணம் கொடுக்காம யாருக்கும் போஸ்டிங் போட்ட சரித்திரத்தை இது வரைக்கும் நம்ம பார்க்கல. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க பதியை கொடுத்தாலும் அது வந்து லிஸ்ட்டில் ஏறாமல் இருந்திருக்கு. இப்பொழுது பாரி ஐயாட்ட போய் இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இப்பொழுது லிஸ்ட்டில் ஏறி விட்டது. என்னுடைய மனைவி பெயர் இது அடையல், முதலூர் அடையல், அதில் வந்து டெட் பாஸ் பண்ண ஆசிரியாக லிஸ்ட்டில் பதிவு செய்யப்பட்டது என்று சந்தோஷமாக எனக்கு தெரியப்படுத்தியிருக்கார். இதே போல் நீங்கள் ஒவ்வொரு பகுதியில் அத்தனை பாஸ்டேட்லேயும் நீங்கள் யாராவது நீங்கள் பதிவு செய்து அந்த உங்கள் டைசன் ஆஃபீஸில் லிஸ்ட்டில் பதிவு ஏற்றப்படாமல் இருந்தால் இந்த சகோதரை போல நீங்களும் பாரி ஐயாவையோ அந்த மற்றும் காலேஜாக இருந்தால் இப்பொழுது ஓய்வு பெற்ற நீதிபதி ஜான் சந்தோஷம் ஐயாவையோ நீங்கள் கடிதம் வாயிலாக எழுத்துப்பூர்வமாக நீங்கள் புகார் கொடுங்கள். நிச்சயமாக அவர்கள் நிறைவேற்றுவார்கள். இது கர்த்தர் செய்த ஈவு. இதே இது நீங்கள் ஆட்சியாளர் கையில் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த காரியம் நடக்காது. அதனால் இனி வரும் நாட்களில் அந்த அணி இந்த அணின்னு இல்லாமல் ஆன்மீக அணி, இது கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்ட அணி, இது தேவ ஆவியானவரால் நடைபெற்று கொண்டு இருக்கிற ஆன்மீக அணி. இந்த அணி எந்த லாபமும் கருதாமல் கர்த்தருக்காக இறைப்பணி செய்ய நாம் இறங்கியிருக்கிறோம். உங்களில் ஒருவரை, அதாவது முதலூர்லேருந்து முதலூர் புதூர்லேருந்து உங்களில் ஒருவர், நம்மில் ஒருவர், அவர் யாருன்னா ஜெயபால் ஆபிரகாம். அவர் ஓய்வு பெற்ற நேவல் ஆஃபீஸர், ஓய்வு பெற்ற இது நம்ம ரயில்வே ஆஃபீஸர். அவர்களை தான் நாம் நியமித்திருக்கிறோம். சீக்கிரத்தில் தேர்தல் வேலைகளை ஆரம்பிப்போம். அந்த நேரத்தில் நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு அவருக்கு வாக்களிக்க எல்லா டிசியும் ஒருமனப்படுங்க. எல்லா குருவானவர்களும் இந்த ஆன்மீக அணி உங்களுக்காக உருவாக்கப்பட்டது. இந்த அரசியல்வாதிகள் உங்களை கை நீட்டி பேச விட மாட்டேன், உங்கள் மீது முரட்டுத்தனமாக நடந்து கொள்ள விடமாட்டோம். நீங்கள் எல்லாரும் 150 ஐயர்வாளும் ஒரே அணிக்குள் நீங்கள் வாங்க. இது உங்களுடைய அணி, இது ஆன்மீக அணி, இது கிளர்ஜி அணி, உங்களுக்காக உருவாக்கப்பட்டது. நீங்கள் இறைப்பணியை நீங்கள் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிக்க, ஒரு ஆத்மா ஆதாயம் பண்ணால் 1,00,000 ரூபாய் இன்சென்டிவ் தரேன்னு சொல்லி இது நிச்சயமாக நிறைவேறும். அதே போல் உபதேசியார்களுக்கு சம்பள உயர்வு கொடுப்பேன் என்று சொல்லிக்கிறேன், அது நிச்சயமாக நிறைவேறும். அதே போல் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிற இன்னும் 17 ஆயர்மார்கள் உபதேசியர்கள் இருக்கீங்க. உங்களையும் நாங்கள் அந்த பதவி வந்தவுடன் இம்மிடியட்டாக உங்களுக்கு என்ன செய்கிறோம், குருவானவராக பதவி பிரமாணம் செய்து வைக்கிறோம். ஆகவே எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். அது கர்த்தருடைய அணியாக இருக்கட்டும், அது இயேசு கிறிஸ்துவுடைய அணியாக இருக்கட்டும், அது தூய ஆவியானவருடைய அணியாக இருக்கட்டும். இந்த அணியில் நீங்கள் எல்லாரும் இணைந்து ஒன்றுபடுவோம். தூத்துக்குடி திருமணத்தில் நல்லதொரு மாற்றத்தை கொண்டு வருவோம். நல்லதொரு பேராயரை நாம் எல்லாரும் சேர்ந்து தேர்ந்தெடுப்போம். மற்றும் எல்லா கிளர்ஜி செக்ரட்டரி, வைஸ் சேர்மன் எல்லாரையும் நாம் ஒரு மனதோடு நல்ல ஒரு தேவ மனிதர்களை நாம் தேர்ந்தெடுப்போம். சீக்கிரத்தில் தேர்தல் நேரத்தை உங்கள் எல்லாரையும் நான் சந்திப்பேன். கர்த்தர் அது வரைக்கும் தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.